இப்ப நம்ம எல்லார் வீட்லயுமே வந்து நம்ம கார் யூஸ் பண்றோம். ஓட்ட தெரிஞ்சாலும் தெரியலனாலும் ஆளுக்கு பெருமைக்கு ஒரு காரை வச்சுக்கிட்டு டிரைவரை போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம லைசன்ஸ் இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருமே வந்து ஸ்டேரிங் பிடிச்சி கார் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட விளைவு தெரியாம எல்லாரும் ஓட்டிட்டு இருக்காங்க. லைசன்ஸ் இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாமே டிரைவ் பண்ணிட்டு இருக்காங்க. பைக் மாதிரி ஆயிட்டு காரு. ஓகே, கார் ஓட்டுறதுலாம் பெரிய விஷயம் இல்லப்பா. ஸோ கார் ஓட்டுறப்ப வரக்கூடிய கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ், சில ப்ராப்ளம்ஸை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி டேக்கிள் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து பார்க்க போறோம். அது என்ன ப்ராப்ளம்ப்பா? சரி, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க கார் ஹைவேல வந்து ஒரு நைன்டி கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கீங்க. திடீர்னு பிரேக் ஃபெயிலியர் ஆகுது. என்ன பண்றது? பிரேக் ஃபெயிலியர் ஆயிட்டுனா என்ன பண்ணுவாங்க எல்லாரும் காமனா, என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒரு செமையான டாபிக், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் JIYA CREATIONS subscribe பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல சின்ன பசங்க பதினஞ்சு வயசுல இருந்தே கார் ஓட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ ஃபாரின் கண்ட்ரிஸ் மாதிரிலாம் இல்லை, நம்ம கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீ அவுட்டா யார் வேணாலும் கார் ஓட்டலாம். லைசன்ஸ்னு பேருக்கு தான் இருக்கு தவிர, பட் யார் வேணாலும் கார் ஓட்டலாம். அப்ராட்லாம் பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் ஹோல்டர்ஸ் மட்டும் தான் வந்து ஸ்டேரிங்கை பிடிக்க முடியும். பட் நம்ம இந்தியாவில் ஃப்ரீயா இருக்கு, எல்லாருமே ஓட்டலாம்னு வச்சுங்களேன். ஸோ அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ லைசன்ஸ் இல்லாதவங்களும் கார் ஓட்டுறாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, எய்தாப்புல வர லைசன்ஸ் ஹோல்டருக்குமே அது வந்து பிரச்சனை. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நேஷனல் ஹைவேல ஒரு ஹண்ட்ரட் ஒன் டுவெண்ட்டி ஸ்பீட்ல வந்து நீங்க போயிட்டு இருக்கீங்க, ஓகேவா? அப்படிங்கிற போது அந்த சுச்சுவேஷன்ஸ்ல உங்களுக்கு பிரேக் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆகுது. அதாவது நீங்க பிரேக் பிடிக்கிறீங்க, லெக் ப்ரெஸ் பண்ணி அந்த பிரேக்கை ப்ரெஸ் பண்றீங்க, உங்களுக்கு வந்து பிரேக் சிஸ்டம் பிடிக்கல, உள்ள போய்கிட்டே தான் இருக்கு, ஸ்பீடும் குறையல, வண்டி போய்கிட்டே இருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷன்ஸ் வந்து என்ன பண்றது? ஸோ பேசிக்கா எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா பதற்றம் ஆவாங்க. பதற்றம் ஆயிட்டு என்ன பண்ணுவாங்க, ஓரங்கட்டி எங்கேயாச்சும் வயலுக்கு ஏழு இல்லை பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு எம்டி வேக்கன் லேண்ட்ல வந்து இறக்கிடுவாங்க. அதுதான் எல்லாரும் மேக்ஸிமம் சொல்லுவாங்க. அப்படி என்ன பண்ணுவாங்க, உடனே இந்த பிரேக் பிடிக்கலாம் என்ன, ஹேண்ட் பிரேக் இருக்குல்ல, சட்டார்னு ஒரு இழு இழுத்தீங்கன்னா அவ்வளவுதான், இழுத்துக்கிட்டு அது ஒரு பாட்டுக்கு போயிடும், நீங்க ஒரு பாட்டு கிடப்பீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணக்கூடாது. ஸோ என்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக சொல்ல போறேன், கிளியரா சொல்ல போறேன், கரெக்டாக நோட் பண்ணிங்க. ஸோ இந்த விஷயம் வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் யாருக்காச்சும் ஒரு நாள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், நீங்க ஒரு நைன்டி கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கீங்க, பிரேக் ஃபெயிலியர் ஆகுது, நீங்க வந்து ப்ரெஸ் பண்றீங்க அந்த பெடலை, அந்த பெடல் வந்து உள்ள போயிட்டே தான் இருக்கு, பட் வந்து வண்டியோட ஸ்பீடு வந்து சுத்தமாக குறையவே இல்லை. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ணணும், அழுத்திக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு வாட்டி அழுத்தி ரெண்டு வாட்டி அழுத்திட்டீங்கன்னா ஓகே பிரேக் பிடிக்கல அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு, ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பேனிக் ஆகக்கூடாது, பயப்படக்கூடாது, பதற்றப்படக்கூடாது. கரெக்டான டிசிஷன்ஸ் எடுக்கிற அந்த ஸ்டேஜுக்கு உங்க மைண்டை வந்து கொண்டுட்டு வரணும். பிரேக் ஃபெயிலியர் ஆயிட்டு ஓகே ஃபைன், என்ன பண்ணலாம், அடுத்த ஸ்டெப் என்ன, எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம், எப்படி சேஃபா வந்து காரை வந்து ஒரு இடத்துல பார்க் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பேனிக் ஆகக்கூடாது, பயப்படக்கூடாது. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய கார் ஏசி யூனிட்க்கு மேல வந்து ஒரு எமர்ஜென்சி லைட் ஒன்று கொடுத்துருப்பாங்க, ட்ரையாங்கிள் மாதிரி, ஓகேவா? அது எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ்ல நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நாலு இண்டிகேட்டரும் எரியும். அப்போ வந்து பக்கத்துல போறவங்க எல்லாமே வந்து சம்திங் இந்த ப்ராப்ளம்ல நிக்குது அப்படிங்கிற மாதிரி ஐடென்டிஃபை பண்ணிப்பாங்க. ஸோ அதுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி பிரேக் ஃபெயிலியர் ஆயிட்டும் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பேனிக் ஆகாம நெக்ஸ்ட் அந்த எமர்ஜென்சி லைட்டை நீங்க ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நாலு இண்டிகேட்டரும் உங்களுக்கு வந்து பிளிங்க் ஆகி எரிய ஆரம்பிக்கும். ஓகேவா? இது வந்து நீங்க பின்னாடி வரக்கூடிய அந்த கார் வெஹிக்கிள்க்குலாம் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துட்டீங்க. ஏதோ ப்ராப்ளம் என்னோட வெஹிக்கிள் இருக்கு, ஸோ வந்து கேர்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துட்டீங்க. அந்த நோட்டிஃபிகேஷன்ஸ்னால அவங்க கொஞ்சம் அவேர் ஆயிட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட்லேருந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். இது வந்து செகண்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட் என்னன்னா, நீங்க வண்டியோட ஸ்பீடு, வண்டியோட டாப் ஸ்பீடை வந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க டாப்ல போயிட்டு இருந்தீங்கன்னா ஃபிஃப்த் கியர்லேருந்து நீங்க டைரக்டா ஃபோர்த்து கியர் கொண்டு வரணும். கிளச் அழுத்தி ஃபோர்த்து கியர் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும், வண்டியோட ஸ்பீடு குறையிறது. இப்போ நீங்க பைக்ல போகும்போதே கால் தெரியாம கீர் வந்து தேர்டு செகண்ட் வந்துட்டுனா நீங்க ஒரு ஜெர்க் கொடுக்கணும். அப்படி ஃப்ரண்ட்ல போய் விழுற மாதிரி ஜெர்க் கொடுத்து வண்டி அப்படியே ஸ்பீடு ஸ்லோ ஆயிடும். சார் நல்லா உரிமை ஸ்பீடு வந்து ஸ்லோ ஆயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்லேருந்து நீங்கள் ஃபோர்த் கியர் கொண்டு வந்தோடனே உங்களுக்கு வண்டியோட ஸ்பீடு வந்து ஸ்லோ ஆயிடும். அதே மாதிரி fourth to third, third to second, second to first gear. ஓகேவா? இப்படி நீங்கள் ஸ்லோவாக கொண்டுட்டு வரும்போது உங்களுடைய வண்டியோட ஸ்பீடு வந்து கிராஜுவலாக அப்படியே டிக்ரீஸ் ஆகும். ஆல்மோஸ்ட் வந்து மோஸ்ட் ஆஃப் the speed வந்து ரெடியூஸ் ஆகும். ஓகே ஃபைன், ஸ்பீடை குறைச்சாச்சுப்பா. அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே லெஃப்ட் சைடு வந்து யாரும் வராங்களா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் லைட்டாக நீங்கள் மானிட்டர் பண்ணிட்டு லெஃப்ட் சைடு வண்டியை மூவ் பண்ணிடணும். மூவ் பண்ணிட்டு ஃபைனலாக, அதாவது ஸ்பீடு வந்து ஆல்மோஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குறைஞ்சிட்டு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த ஹேண்ட் பிரேக்கை ஃபைனலாக யூஸ் பண்ணலாம். அதாவது நார்மல் ஸ்பீடில் போகும்போது நீங்கள் ஹேண்ட் பிரேக்கை யூஸ் பண்ணால் ப்ராப்ளம் இல்லை. அதுவும் லோ ஸ்பீடில் நீங்கள் போகணும், ஹேண்ட் பிரேக்கை யூஸ் பண்ணலாம். ஃபைனலாக தான் நீங்கள் ஹேண்ட் பிரேக்கை யூஸ் பண்ணணும். டாப் ஸ்பீடில் போகும்போது ஹேண்ட் பிரேக்கை நீங்கள் இழுத்தீங்கன்னா அது உங்களை ஒரு பக்கத்துக்கு இழுத்துட்டு போயிடும். இதுதான் வந்து கரெக்டான ப்ரொசீஜர். பிரேக் ஃபெயிலியர் ஆகும்போது இந்த ப்ரொசீஜர் படி தான் நீங்கள் உங்கள் வண்டியை லேண்ட் பண்ணணும். சாரி, ஃப்ளைட்டு தான் லேண்டிங்கு, காரை வந்து பார்க் பண்ணணும். இந்த ப்ரொசீஜர் யூஸ் பண்ணி தான் நீங்கள் வண்டியை பார்க் பண்ணணும். ஓகே ஃபைன். இதை தவிர்த்து என்னென்ன விஷயங்கள் பண்ணுவாங்க? ஃபர்ஸ்ட் பிரேக் பிடிங்கலாம் கத்துவாங்க, பதறுவாங்க, ஹாரன் ஈ ஈன்னு அடிப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா பிரேக்கு, கிளச்சு, ஆக்சிலேட்டர் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி அழுத்தி குழம்பி போய் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து தவிர்த்துட்டு இந்த ப்ரொசீஜரை கிராஜுவலாக பொறுமையாக ரிலாக்ஸாக பண்ணிட்டீங்கன்னா ஒரு பெரிய ஆக்சிடென்ட்லேருந்து கண்டிப்பாக வந்து தவிர்த்துடலாம். ஸோ கைஸ், உங்களுக்கு வேற ஏதாச்சும் வழிமுறைகள் தெரிஞ்சிச்சுன்னா அதை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அது ஒரு நல்ல ப்ரொசீஜராக இருந்துச்சுன்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். ஸோ எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த வழிமுறைகளை யூஸ் பண்ணி ஒரு பெரிய ஆக்சிடென்ட் வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். இதே மாதிரி பைக்கில் கூட நம்ம ஃபாலோ பண்ணலாம். பைக்கில் பிரேக் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆகிட்டுனா நீங்கள் கீரை ஸ்லோ பண்ணி தான் நீங்கள் வந்து அப்புறம் ஃப்ரண்ட் பிரேக்கு ஃபைனலாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேவா? இது வந்து உங்களுக்கு பைக்குக்கு டோட்டலாக வேறு மாதிரி வரும். இது காரோட உங்களுக்கு சேஃப்டி ப்ரொசீஜர். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட அபிப்பிராயங்களை தெரிவிங்க.
எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அன்டில் the next உங்கள் பாய் பாய்.